நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபாயா?
எவ்வளோக்கு நடத்தீங்க மொத்தத்தையும்? மொத்தம் ஆயிரம் ரூபாய்க்கு.
இது ஆயிரத்தி முப்பது ரூபா.
பாருங்க, எல்லாம் உயிரோட இருக்குது.
நூற்றி பத்து ரூபா ஒரு தரம். நூறு நூறு ரூபா.
இருக்குது.
நூற்றி எண்பது,
வணக்கம்ல, இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அவருக்காடு தாங்க வந்திருக்கோம். வேதாரண்யம் பக்கத்தில் இருக்க இந்த ஊரு. எதுக்குடா வந்திருக்கீங்க கேட்பீங்க. இங்க வந்து நாட்டு மீனை வந்துட்டு அப்படியே உசுரோட பிடிச்சிட்டு வந்துட்டு ஏலம் விடுறாங்க. ஏலம் விடுறத பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வியாபாரி அவங்க அவங்க வர்றவங்கலாம் வந்துட்டு அப்படியே கும்பல் கும்பலாக ஏலத்தை அப்படியே அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நீங்கள் நம்ம வந்திருக்கிறோம். என்ன என்ன மீன் இருக்குன்னு போயிட்டு பார்த்துட்டு நம்மளால நமக்கு பிடிச்ச மீன் ஏதாச்சும் இருந்ததுன்னா அப்படியே வாங்கிட்டு ஏன்டா சேரா இருக்குன்னு கேட்பீங்க. நாங்கள் உண்மையாக வந்தது மீன் ஏலம் இருக்கு தான் வந்தோம். வந்த இடத்துல வந்துட்டு ஒரு கொடுவா மீன் வேட்டையாட்டினோம். அது வந்து போன வீடியோ போட்டிருந்தோம் பாருங்க, அந்த கொடுவா மீன் வேட்டை தான். இப்போ அது அது முடிச்சுட்டு அப்படியே நேராக ஏலத்துக்கு போகிறோம். ஏலம் முடிகிற மாதிரி இருக்குது. உடனே ஏலம் முடிஞ்சிச்சுன்னு வச்சிங்களா, அப்போ வந்ததே வேஸ்ட் ஆயிடும்ல.
அண்ணன் வந்து ஏலம் எடுத்து கிளம்ப போறாங்க. வாங்க என்னன்னு பார்ப்போம்.
அதான் சேத்தோடய வந்துட்டேன். அண்ணா எவ்வளோ எவ்வளோக்கு எடுத்தீங்க ஏலம்?
மடாக்கண்டை, கெளுத்தி, உழுவை. இதை நானூறுரூவா பாது.
பேர் ஏலம் எடுக்க வந்திருக்காங்க பாருங்க. எல்லாம் வண்டி ஃபுல்லாக பாருங்க, வியாபாரி வண்டி. இதை எடுத்துட்டு போயிட்டு இவங்க வியாபாரம் பண்ணுவாங்க. இப்போ பாருங்க என்னென்ன மீன் இருக்குன்னு போயிட்டு பார்ப்போம்.
ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி தொண்ணூறு, ஐநூற்றி தொண்ணூறு, அறநூறுபா, அறநூறு ஒரு தரம், அறநூறு, அறநூற்றி பத்தா, அறநூற்றி பத்து. வேகமாக கேளுங்க. அறநூற்றி பத்து ஒரு தரம், அறநூற்றி பத்து, அறநூற்றி இருபது, அறநூற்றி இருபது ரூபா ஒரு தரம், ரெண்டாம் தரம் அறநூற்றி இருபது, அறநூற்றி இருபது ரூபா. அவரிக்காடு கார்த்தி.
அப்புறம் இந்த கொடுக்குறாளே அப்புறம் மட்டும் அந்த ஃபுல்லாக இருக்கிற அந்த சிலேப்பி இது அப்படியே முந்நூறுவாய்க்கு ஏலம் எடுத்திருக்காங்க. என்னங்கண்ணா சேனல் பேர் வில்லேஜ் ஃபுட்ஸ் ஆஃப் வாரிங்கண்ணே.
பாண்டி ரவி முந்நூறு. அடுத்து ராஜேந்திரன்
One point six million subscriber இருக்குது.
நூறுரூபா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றம்பது ரூபா, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தி அறுபது ஒரு தரம், இரநூத்தி அறுபது.
நூற்றி பத்து. ஆ
ஆ ஒரு தரம் இரநூத்தி அறுபது, ரெண்டாம் தரம் இரநூத்தி அறுபது. ரொக்கம் ரொக்கம் இரநூத்தி அறுபது ரொக்கம். ராஜேந்திரன் கொஞ்சம் இதில் இருக்க இரநூறுபா. உள்ள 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 வைக்கிற நீங்க இரநூறு, நூறுரூபா, நூறு, நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி முப்பது ரூபா, நூற்றி நாற்பது, நூற்றம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ஒரு தரம் நூற்றம்பது.
ஏலம் வந்து ஓடிட்டே இருக்குது. நூறு ஆறு நூறு நூற்றி இருபது
காளிதாசி ஒரு தரம் நூற்றம்பது, ரெண்டாம் தரம் நூற்றம்பது, காளிதாசி நூற்றி ஐம்பது.
வந்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் கம்மி ரேட்டில் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிடலாங்க. இங்க பாருங்க, நூற்றம்பது ரூபாய்க்கு அண்ணன் வந்துட்டு மீன் என்னதான் காளிதாஸ் அண்ணன் காளிதாஸ் அண்ணன் வெறும் நூற்றம்பது ரூபாய்க்கு எவ்வளோ மீன் பாருங்க. இதை எடுத்து வியாபாரம் விற்கிறதுக்காண்ணே, வியாபாரத்துக்கா?
காளிதாசி நூற்றி ஐம்பது. ஆ
இதான் அந்த கொடுவா மீன்.
இரநூறுபா.
ஆ
இந்த மடாக்கட்டை இரநூறு. ராமமூர்த்தி இரநூறு இரநூறுவா, நூற்றம்பது ரூபா, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, நூற்றி தொண்ணூறு, இரநூறுவா,
பா, இவ்வளோ மீன் இரநூறுவாய்க்கு விட்றாங்க. அதுவும் வந்துட்டு பாருங்க, எல்லாம் மடவா கண்ட மீன். என்ன எல்லா மீனையும் அந்த நேரம் எடுக்கிறாங்க.
இரநூறு, ஒரு தரம் இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஐநூறுரூவாய்க்கு போவோம்.
ஒரு தரம் இரநூத்தி ஐம்பது. அது போகல. அது யார் மீன்? அடுத்து ராஜேந்திரன். இதை ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, அறுபது, ஒரு தரம் அறுபது, ரெண்டாம் இந்த மீன் ரெண்டாம் தரம் அறுபது, காளிதாஸ் அறுபது ரூபா.
வாங்க வாங்க.
ஆ சாதா அறுபது.
சாரிங்கண்ணா, மன்னிச்சுங்க.
அந்த பங்காளப்படியாரு ராமமூர்த்தி. அந்த பங்காளி கேளுங்க. இரநூறுபா, இரநூத்தி பத்து நாலு கிடக்கு, இரநூத்தி பத்து நாலு சேர்ந்தது.
முந்நூற்றி பத்து ரூபாய்க்கு அந்த இறாலும் மீனும் முடிஞ்சிருக்கு ஏலம். இங்கே பாருங்க, இறாலு கிடையாது போல இருக்கு. மீன் மட்டும் தான் முந்நூற்றி பத்து போல இருக்கு.
இந்த கொடுவா மீன் விரா மீன்லாம் ஐநூறுரூபா, ஐநூறு, ஐநூறுரூபா, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றம்பது, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி தொண்ணூறு, அறநூறுபா, அறுநூற்றி பத்து, அறுநூற்றி இருபது, அறுநூற்றி முப்பது, அறுநூற்றி நாற்பது, அறுநூற்றம்பது, அறுநூற்றி அறுபது, அறுநூற்றி எழுபது, அறுநூற்றி எண்பது, அறுநூற்றி தொண்ணூறு, எழுநூறுவா, எழுநூற்றி பத்து, எழுநூற்றி பத்து, ஒரு தரம் எழுநூற்றி பத்து, எழுநூற்றி இருபது, எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி முப்பது, ஒரு தரம் எழுநூற்றி முப்பது, எழுநூற்றி நாற்பது, எழுநூற்றம்பது ரூபா, எழுநூற்றி ஐம்பது, ஒரு தரம் எழுநூற்றி ஐம்பது.
அறுநூறு, ஐநூறு, ஐநூற்றி பத்து போதுங்க.
யார் கேட்கு? ரெண்டாம் தரம் எழுநூற்றி ஐம்பது. குமரவேலு எழுநூற்றி ஐம்பது ரூபா. ஆ ராமூர்த்தி மீன் எழுநூற்றி ஐம்பது குமரவேலு. இரநூறு, இரநூறுவா, நூறுரூவா, நூறு, நூறுரூவா.
நூறுரூவா போறீங்க.
இந்த மீன்
எவ்வளோண்ணே கிலோ?
நானூற்றி அறுபது,
கிலோ முந்நூறுரூவாயா?
நானூற்றி எண்பது,
முந்நூறுரூவா தானே விற்கிது இப்போ. டயர் இல்லைன்னா வச்சுக்க, சளிச்சா இருந்தால் இரநூத்தம்பது ரூபா போகும். இப்போ முந்நூறுரூவா போய்.
நூறு, வியாபாரி மீன் நூறு, நூற்றி பத்து, நூற்றி பத்து ரூபா, நூற்றி பத்து ரூபா ஒரு தரம், நூற்றி இருபது, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி முப்பது, ஒரு தரம் நூற்றி முப்பது, ரெண்டாம் தரம் நூற்றி முப்பது.
இதெல்லாம் எங்கள் ஊரில் நூறு இறால் மீன் நூறுரூவாய்க்கு விற்கிறது.
பாரதி நூற்றி முப்பது, பாரதி
நூற்றி முப்பது ரூபாயா?
நூற்றி முப்பது, ஒரு தரம் நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது, நூற்றம்பது ரூபா,
பாருங்க எவ்வளோ வெறா மீன் இருக்கு பாருங்க, எல்லாம் உயிரோட இருக்குது. இது அப்படியே வந்துட்டு நானூறுரூவாய்க்கு ஏலத்துக்கு எடுத்திருக்காங்க அண்ணன்.
நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி அறுபது ரூபா ஒரு தரம், ரெண்டாம் தரம் நூற்றி அறுபது, நூற்றி அறுபது ரூபா ரொக்கம்.
எவ்வளோக்கு எடுத்தீங்க ஏலம்?
இது ஆயிரத்தி முப்பது ரூபா.
இறாலாண்ணே? போ,
ஆயிரத்தி முப்பது ரூபாயா?
இது விற்கலாம், ஒரு ஆயிரத்தி ஐநூறுவா விற்கலாம்.
ஆயிரத்தி ரூபா விற்கலாம். போடி.
அப்படியா?
ஆமாம், கண்டிப்பாக. மீன் தொழில் நல்லா சூப்பரான தொழில் தான் அது.
மீன் தோல் சூப்பராக இருந்துச்சு.
அதாவது மற்றவங்களுக்கு அடிமையாக வேலை பார்க்க வேண்டியதில்லை, ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம்.
எங்கள் ஊர்லாம் நாட்டு மீனே வாங்க மாட்டாங்க அதிகமாக, ஃபுல்லாக கடல் மீன் தான்.
No tension, no tension, no B P,
No tension, no B P.
No B P.
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம். எவனுக்கும் அடிமையாக வேலை செய்ய இது ஒரு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சிடும்.
எவ்வளோ நேரத்தில் விற்றுருவீங்க அதை? ஒரு மணி நேரத்துலையா?
ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிருமா?
ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரம் ஒரு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
ஒரு மணிக்குள்ள முடிஞ்சிடும். ஒரு மணிக்குள்ள முடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு போய் ஃப்ரீ
முடிச்சு நம்ம வீட்டுக்கு
Village food
ஆயிடலாம்.
அப்புறம் ஜாலியாக இருக்கலாம்.
safari YouTube channel, village food safari YouTube channel.
எவ்வளோக்கு நடிச்சீங்க மொத்தத்தையும்? மொத்தம் ஆயிரம் ரூபாய்க்கு.
மொத்தம் ஆயிரம் ரூபாய்க்கா?
மொத்தம் மீனையும் சேர்த்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு போயிட்டு.
எவ்வளோ மீன்?
இந்த நூற்றி பத்து ரூபா.
ம் நூற்றி பத்து ரூபாயா?
நூற்றி நூற்றி பத்து ரூபா இங்கே வருங்க.
நூற்றி இருபது ரூபா தரேன், தரீங்களா?
உண்மையாக எங்கள் ஊர் எங்களுக்குலாம் அந்த நூற்றி பத்து ரூபாய்க்கு மீன் வாங்க முடியாதுங்க.
பத்து ரூபா கூட தரேன், தரீங்களா?
பத்து ரூபா கொடு.
வெறா மீன்லாம் இருக்குங்க.
ஆ நல்லா இருக்கும், குழம்புக்கு சூப்பராக இருக்கும்.
நண்டு நண்டு எவ்வளோக்கு எடுத்துருவாங்க? ஏலம் விடலையா இன்னும்? தெரியல, நான் வாங்கி இது வந்து வளர்ப்பு வாங்கிட்டு போகிறாங்க போல.
வந்துட்டு ஏலம் வந்துட்டு ஓடிட்டே இருக்குங்க. வர்ற மீன் ஃபுல்லாக வந்துட்டு ஏலம் போயிட்டே இருக்குது. நூறுரூவா, இரநூறுவா, முந்நூறுரூவா அது மாதிரி தான். அவ்வளோ மீன் இருந்தாலும் அவ்வளோ ரே கம்மி ரேட்டுக்கு தான் போயிட்டு இருக்குது. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நாலு மீன் அஞ்சு மீன் எடுத்து வச்சுட்டு ஐம்பது ரூபா நூறுரூவான்னு சொல்லிட்டு விற்றுட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே வர மீன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடத்துலேருந்து அவங்கவுங்க குட்டையில் இல்லைன்னா ஆற்றுல அது மாதிரி பிடிச்சிட்டு வர ஃப்ரெஷ்ஷான மீன் உயிரோடு அப்படியே பிடிச்சிட்டு வந்து உடனே வைக்கிறாங்க. வச்ச வகுத்து அப்படியே ஏலம் விட்டுட்டே வந்துட்டே இருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக பார்த்துருப்போம், எல்லா வகை மீனுமே நம்ம பார்த்துருப்போம். அந்த நாட்டு மீன் ஃபுல்லாக வந்துட்டு ஏலம் போயிட்டு இருக்கு. அடுத்து இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வெறா மீன்லாம் அடுத்து வந்துருக்குங்க. நம்ம ஊரில் ஒரு வெறா மீனே வந்துட்டு ஒரு கிலோ வந்துட்டு அறநூறுவான்னு வித்துட்டு இருக்காங்க. இங்கே வெறா மீனாக இருந்தாலும் சரி, அது கூட மொத்த மீனையும் சேர்த்து போட்டு அறநூறுவா எழுநூறுவாய்க்கு போயிடுது மீன். அவ்வளோ மீன் இருக்குது. ஏலம் விட்டுட்டு இருக்காங்க. முக்கால்வாசி ஏலம் முடிஞ்சிருச்சு. வர மீன்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ அடுத்து இருக்கிறது இந்த மூணு கூரை நாலு கூரை இருக்குது. அதையும் ஏலம் விட்டு முடிச்சுட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்துட்டு மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது மாதிரி மொத்தமாக வாங்கணும், இல்லை வீட்டுக்கு வாங்கணும், நிறைய வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அதுமாதிரி நாட்டு மீனாக வாங்கி சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வரலாம்.
அது நாட்டு மீன்,
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேதாரண்யம் பக்கத்தில் அவரி அவரிக்காடா அவரிக்காடு அவரிக்காடுன்னு ஒரு இடங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெய்லி ஏலம் விடுவாங்களா ப்ரோ? டெய்லியும் ஏலம் உண்டு. டெய்லியும் ஏலம் உண்டு. வாரத்தில் ஏழு நாள் ஏலம் உண்டு. காலக்கற்களையும் வந்துடணும். அதான் முக்கியமான விஷயம். நீங்கள் இப்போ மணி எத்தனை, ஏழு எட்டு மணி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே ஏலம் முடிகிற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஏன்னா காலக்கற்களையும் வந்தீங்கன்னா வர மீன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு குழம்பு வச்சிடலாம். அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பர் மீன் நண்டு எல்லாமே வந்துருங்க இங்கே. அது மட்டும் இல்லை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் அந்த ஒரு கிலோ இறால் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வைப்பாங்க. மொத்த இறாலையுமே அவங்க வந்துட்டு ஏலத்தில் வந்துட்டு முந்நூற்றம்பது ரூபா நானூறுவாய்க்குள்ளே வாங்கிட்டு போயிடுறாங்க. அதை பார்க்கும்போது என்னடா இறால் நம்மளே எடுத்துருக்கலாமே அப்படின்லாம் தோணும். அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, ரேட்டு கம்மி. வியாபாரி வந்துட்டு வா பிடிச்சிட்டு வரதுக்கு இவங்க உடனே விற்கிறாங்க. அங்கே வந்துட்டு விற்க விற்க வந்துகிட்டே இருக்குது மீன். அதுக்கு ம் ஃப்ரெஷ்ஷான மீன் எல்லாம் உயிரோடு தான் இருந்தது.
ஃப்ரெஷ்ஷான மீன்.
ஒரு சில மீன் மட்டும்தான் வந்துட்டு இறந்துருந்தது. மற்றபடி எல்லா மீனுமே ஃப்ரெஷ். ஏன்னா பிடிச்சிட்டு பிடிச்ச உடனே இறக்குற மீன்லாம் நிறையா மீன் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா அவரியாடு வந்தீங்கன்னா அவரிக்காடு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மீனை நீங்கள் வந்து தரமாக பார்த்து நீங்களே செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம அவரியாடு வந்துட்டு மீன் வாங்குங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.